إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது இந்த தொடரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்து வருகின்றோம், ரஹீகுல் மக்தூம் என்ற அந்த நூலிலிருந்து. எனவே நாம் நேற்றைய வகுப்பில் பனு குரைதாவை தொடர்ந்து உள்ள செய்திகளை பார்ப்போம். அதில் உம்முல் முந்திர் பின் உம்முல் முந்திர் சல்மா பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபிய பெண்மணி அவர்கள் ஃபா பின் சம்வால் என்ற யூதரை தனக்கு அன்பளிப்பாக கொடுக்கும்படி அல்லாஹுடைய தூதரிடம் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், அந்த பெண்மணிக்கு அவரை கொடுத்து விடுகிறார்கள். எனவே அந்த பெண்மணி என்ன செய்கிறாங்கன்னா, அந்த யூதரை உயிரோடு விட்டு விடுகிறார். அவர் பிறகு Islam த்தை ஏற்று நபி அவர்களுடைய ஒரு தோழராக மாறிவிட்டார். அதே போன்று அன்றிரவு கோட்டையிலிருந்து அந்த பனு குரைலா உடைய அந்த கோட்டையிலிருந்து கீழே கீழே இறங்குவதற்கு முன் சிலர் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் Islam த்தை ஏற்றார்கள். எனவே அவர்களை கைது செய்யவில்லை, அவர்களது பொருட்களும் குடும்பங்களும் பாதுகாக்கப்பட்டன. அதே போன்று அம்ரு இப்னு சாத் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் யூதர் இருந்தார். நபி அவர்களுக்கு தனது இனத்தவர் செய்த மோசடியில் அவர் கூட்டு சேரவில்லை. அன்றிரவு அவர் கோட்டையில் இருந்து வெளியேறியதை பாதுகாப்பு படையின் தளபதியாக இருந்த முகமது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹு அவங்க பார்க்குறாங்க. அவரை பற்றி முகமது இப்னு மஸ்லமாவுக்கு என்ன செய்து தெரிய வரவே அவர் தப்பித்து செல்வதற்கு வழிவிட்டார். ஆனால் அவர் எங்கு சென்றார், என்ன ஆனார் என்ற விவரம் வரலாற்றில் அறியப்படவில்லை. அதேபோன்று பரு பனு குரைலாவுடைய பொருட்களில் ஐந்தில் ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒதுக்கிவிட்டு எஞ்சியதை தங்களின் தோழர்களுக்கு பங்கிட்டார்கள். அதாவது குதிரை வீரர்களுக்கு மூன்று பங்கும், ஒரு பங்கு அவருக்கும் மற்ற இரு பங்கு குதிரைக்கும், அதே போன்று காலாட்படையைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு பங்கும் என நபி அவர்கள் பங்கு வைத்தார்கள். சாதிபனு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற அன்சாரி தோழர் தலைமையில் கைதிகளை விற்று வர ஒரு குழுவை நபி அவர்கள் என்ன செய்தார்கள், நஜிதுக்கு அனுப்பினார்கள். அவர்கள் அங்கு சென்று கைதிகளை விற்று குதிரைகளையும் ஆயுதங்களையும் வாங்கி வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதியாக இருந்த பெண்களில் தனக்கென ரைஹானா பின்த் அம்ரிபுன் ஹுனாஃபா என்பவரை எடுத்துக்கொண்டார்கள். இவர்கள் நபி அவர்களின் வாழ்நாள் வரை அவர்களோடு இருந்தார் என இப்னு இஸ்ஹாக் ரஹிமுல்லா அவர்கள் கூறுகிறார்கள். இது இப்னு ஹிஷாமில் பதிவாயிருக்கக்கூடிய செய்தி. ஆனால் வேறு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவரை விடுதலை செய்து பின்பு ஹிஜ்ரி ஆறில் திருமணம் செய்து கொண்டார்கள். நபி அவர்கள் இறுதி ஹஜ்ஜிலிருந்து திரும்பி வரும்போது இவர் இறந்து விட்டார். நபி அவர்கள் இவரை பக்கீல் என்ன செய்தார்கள், அடக்கம் செய்தார்கள் என்ற ஒரு செய்தியும் இவர்கள் தொடர்பாக பதிவாகி இருக்கிறது. அதே போன்று குரைதாவுடைய பிரச்சனை முடிந்தவுடன் சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் விஷயத்தில் செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரித்தான். சாத் ரலியல்லாஹு அவர்களுடைய பிரார்த்தனை என்ன என்று நாங்கள் இதற்கு முன்னர் என்ன செய்தோம், நாம் கூறியிருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கென பள்ளிவாசல் என்ன செய்தாங்க, ஒரு கூடாரத்தை அமைத்திருந்தார்கள். நபி அவர்கள் அவரை அங்கு தங்க வைத்து அடிக்கடி என்ன செய்வாங்க, நலம் விசாரித்து வந்தார்கள். அப்ப சில நாட்களில் வந்து அவரது காயம் வீங்கி உடைந்தது. அதிலிருந்து அந்த வழிந்த இரத்தம் அந்த கிஃபார் கிளையினருக்காக பள்ளியில் கட்டப்பட்டிருந்த கூடாரத்தில் பரவியது. அதை பார்த்த அக்கூடாரத்தில் இருந்தவர்கள், இது என்ன உங்கள் கூடாரத்திலிருந்து வருகிறது என்று மக்கள் கேட்கிறார்கள். பங்கு சென்று பார்க்கையில் சாதிபுன் முஆத் ரலியல்லாஹு அவர்களின் காயம் உடைந்து இரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. இறுதியில் அவர்கள் அக்காயத்தில் என்ன செய்கிறார்கள், இறந்து விடுகிறார்கள். இது புகாரியிலே இந்த செய்தி என்ன செய்து பதிவாகி இருக்கிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, சாதிபுன் முஆத் ரலியல்லாஹுடைய மரணத்துக்கு அல்லாஹுவின் அருஷே குலுங்கியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை நாங்கள் சஹீஹ் புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களை பார்க்கலாம். எவ்வளோ பெரிய ஒரு சிறப்பு அந்த நபி தோழருக்கு கிடைத்ததுன்னு பாருங்க. அல்லாஹுடைய அரிசே குலுங்கியது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். சாதிபுன் முஆத் ரலியல்லாஹுடைய ஜனாசாவை சுமந்து செல்கின்ற போது அது மிக இலேசாக இருந்தது. அப்போது நயவஞ்சகர்கள், என்ன இவரது ஜனாசா இவ்வளோ இலேசாக உள்ளதே என்று கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நிச்சயமாக வானவர்கள் அதை சுமந்து செல்கிறார்கள் என்று சொன்னார்கள். இது திருமீதியில பதிவாக இருக்கக்கூடிய செய்தி. அதே போன்று குரைலாவினரை முற்றுகையிட்டிருந்த போது அந்த ஹல்லாத் பின் சுவைத் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர் யூத பெண் ஒருத்தியால் கொல்லப்பட்டார். மேலும் உக்காஷாவின் சகோதரர் அபு சினான் இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு என்பவரும் முற்றுகை காலத்திலே இறந்தார்கள்.
அபூ லுபாபா ரலியல்லாஹு செய்தி நாங்கள் பார்த்தோம். ஆறு இரவுகள் தூணிலே தன்னை கட்டி கொண்டிருந்தார். ஒவ்வொரு தொழுகையின் நேரத்திலும் அவரது மனைவி அவரை அவிழ்த்து விடுவார். அவர் தொழுது முடிந்தவுடன் மீண்டும் தன்னை தூணில் கட்டிக்கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் இரவு உம்மு சலமாவின் வீட்டில் இருந்தபோது அதிகாலை சஹர் நேரத்தில் அபூ லுபாபாவுடைய பாவ மன்னிப்பு தொடர்பான வசனம் இறங்கியது. உம்மு சலமா ரலியல்லாஹு அவர்கள் தனது அறையின் வாசலில் நின்றவராக, அபூ லுபாபாவை நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்று கூறினார்கள். அப்ப இச்செய்தியை கேட்ட மக்கள் அவரை அவிழ்த்து விடுவதற்காக அவரை நோக்கி விரைந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர தன்னை வேறு யாரும் அவிழ்க்கக்கூடாது என்று அவர்கள் மறுத்துவிட்டதால் நபி அவர்கள் சுபஹ் தொழுகைக்கு வந்தபோது அவரை அவிழ்த்து விட்டார்கள். இந்த போர், இந்த பனு குரைதாவுடைய போரை பொறுத்தவரை இது ஹிஜ்ரி ஐந்து துல்காதா மாதத்தில் நடைபெற்றது. முற்றுகை வந்து மொத்தம் இருபத்தைந்து இரவுகள் நீடித்தது என்ற செய்தி புகாரில இந்த செய்தி பதிவாக இருக்கிறது. அல்லாஹு தாலா அந்த அகழ் போர், அஹஸாபுடைய போரை நாங்கள் சொல்லுவோம், அகழ் போர் தொடர்பாகவும் அதே போன்று இந்த குரைதா போர் தொடர்பாகவும் சூரத்துல் அஹஸாப் என்ற முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் பல வசனங்களை அல்லாஹ் இறக்கினான். அவ்வசனங்களில் இச்சம்பவங்கள் தொடர்பான சில முக்கிய நிகழ்வுகளை அல்லாஹ் என்ன செய்கிறான், குறிப்பிட்டு கூறுகிறான். மேலும் இறை நம்பிக்கையாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்களின் நிலைமைகளையும் முஸ்லிம்களை எதிர்க்க வந்த இராணுவங்கள் தோற்கடிக்கப்பட்டதையும் அதே போன்று மோசடி செய்யும் யூதர்களின் நிலைமை என்னவானது என்பதையும் அதில் தெளிவாக அல்லாஹ் என்ன செய்கிறான், குறிப்பிட்டிருக்கிறான். எனவே சூரத்துல் அஹ்ஸாப் அத்தியாயத்தை நாம் எடுத்து நாம் படிக்க வேண்டும். அதில் அல்லாஹு தஆலா அந்த செய்திகளை விரிவாக பேசுகிறான். அடுத்த அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்திருந்தன என்பதை பார்க்கின்ற போது, அதாவது சல்லாம் இப்னு அபுல் அபுல் ஹுகைத், இது வந்து ஹிஜ்ரி ஐந்து துல்காதா. அப்ப இவனது பெயர் வந்து அபு ராஃபி எனப்படும் இந்த யூத இனத்தை சேர்ந்த இவன் ஒரு மிகப்பெரிய கொடியவனாக இவன் இருந்தான். முஸ்லிம்களுக்கு எதிராக அகல் போரில் என்ன செய்தான், படைகளை ஒன்று திரட்டியவர்களில் இவனும் ஒருவன். இவன் போரின் போது முஸ்லிம்களின் எதிரிகளுக்கு பெருமளவில் என்ன செய்தான், பொருளுதவி செய்தான். அப்ப இவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடும் நோவினை செய்து வந்தான். குரைதா யூதர்களின் பிரச்சனையை முடித்த பின் அவனை கொலை செய்துவிட அந்த ஹஸ்ரஜ் கிளையினர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அனுமதி கேட்கிறார்கள். இதற்கு முன் இவனை போன்ற கொடியவன் தான் காபிபுனு அஷ்ரஃப். இவன் ஒரு கொடிய யூதன். இவனை அவுஸ் கிளையினர் என்ன செய்திருந்தார்கள், இவனை கொன்றதால் அது போன்ற ஒரு சிறப்பை நாங்களும் அடைய வேண்டும் என ஹஸ்ரஜ் கிளையினர் கிளையினர்கள் என்ன செய்தாங்க, விரும்பினார்கள். எனவே நபியாவிடம் அதற்கு அனுமதி கோருவதில் அவர்கள் தீவிரம் காட்டிக் கொண்டிருந்தார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள்? அவனை கொல்வதற்கு அனுமதி வழங்கினார்கள். ஆனால் அவனை தவிர அங்குள்ள சிறுவர்களை அல்லது பெண்களை கொல்லக்கூடாது என தடை விதித்தார்கள். நபியாவிடம் அனுமதி பெற்று ஐந்து நபித்தோழர்கள் கொண்ட ஒரு குழு இதற்காக என்ன செய்தது? புறப்பட்டு சென்றார்கள். இவர்கள் அனைவரும் ஹஸ்ரஜ் கிளையினரை கிளையினர் வந்து சலமா என்ற அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் தளபதியாக அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். இந்த குழு என்ன செய்கிறது என்றால், அபூ ராஃபியின் கோட்டை இருந்த அந்த ஹைபர் நகரத்தை நோக்கி புறப்பட்டது. இவர்கள் வந்து கோட்டை அடையும் போது சூரியன் மறைந்து இருட்டி விட்டிருந்தது, இருளாக இருந்தது. மக்கள் தங்களின் கால்நடைகளை அழைத்து கொண்டு வீடு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அவர்கள் தனது தோழர்களிடம், நீங்கள் இங்கு இருங்கள், நான் சென்று வாயில் காவலரிடம் நளினமாக பேசி பார்க்கிறேன், முடிந்தால் நான் கோட்டைக்குள் நுழைந்து விடுகிறேன் என்று கூறி புறப்பட்டார். சஹாபாக்களுடைய வீரத்தை பாருங்கள், சுபஹானல்லாஹ். அந்த கோட்டை கதவுக்கு அருகில் சென்ற போது தன்னை ஆடையால் மறைத்து கொண்டு சிறுநீர் கழிப்பது போல் அமர்ந்து கொண்டார்கள். கோட்டைக்குள் செல்ல வேண்டிய மக்கள் சென்று விட்டார்கள். அப்போது வாயில் அந்த காவலாளியிடம், அல்லாஹுவின் அடியானை, உள்ளே செல்வதாக இருந்தால் இப்போதே சென்றுவிடு, நான் கதவை மூடப் போகிறேன் என்றான். அந்த வாயில் காவலால் என்ன செய்கிறார்? இவ்வாறு கூறுகிறான். அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார்கள், நான் கோட்டைக்குள் சென்று ஒரு மறைவிடத்தில் என்ன செய்தேன்? மறைந்து கொண்டேன். அனைவரும் கோட்டைக்குள் நுழைந்து விட்டார்கள் என்று தெரிந்தவுடன் அந்த வாயில் காவலால் என்ன செய்கிறான் என்றால் கதவை மூடுகிறான். பின்பு சாவிகளை ஒரு ஆணியில் தொங்க விடுகிறான். நான் அந்த சாவிகளை எடுத்து வைத்துக் கொண்டேன். அபூ ராஃபி சில நண்பர்களுடன் அவனது அறையில் அந்த ஈராக் கதைகளை பேசிக் கொண்டிருந்தான். பேசிக்கொண்டிருந்தவர்கள் சென்ற பிறகு நான் அவனது அறையை நோக்கி என்ன செய்தேன்? மேலே ஏறினேன். ஒவ்வொரு கதவாக திறந்து உள்ளே சென்றவுடன் அக்கதவை, அவன் இருக்கக்கூடிய அந்த அறையின் அந்த கதவை உள்பக்கமாக நான் என்ன செய்தேன்? தாளிட்டு கொண்டேன், மூடிக்கொண்டேன். அதாவது இங்கு உள்ளவர்களுக்கு நான் இருப்பது தெரிந்து என்னை நோக்கி பிடிப்பதற்கு வந்தாலும் அவர்கள் என்னை பிடிப்பதற்குள் நான் அவனை கொன்றுவிடலாம் என்பதற்காகத்தான் இவ்வாறு என்ன செய்தேன், நான் கதவை மூடினேன், இவ்வாறு செய்தேன் என்று அவர் சொல்றார். இறுதியாக அவன் இருந்த இடம் வரை சென்று விட்டேன். ஒரு இருட்டறையில் தனது குடும்பத்தவர்களோடு அவன் இருந்தான். ஆயினும் அவன் அந்த அறையில எந்த பகுதியில் இருக்கிறான் என்று எனக்கு உறுதியாக தெரிந்து கொள்ள முடியவில்லை. என் இருளாக இருந்தது, இருளாக இருந்தது. எனவே நான் அபூ ராஃபி என்று சப்தமிட்டு அழைத்தேன். அவன் யார் அது என்று வியந்து கேட்டான். உடனே நான் சப்தம் வந்த திசையை நோக்கி என்ன செய்தேன், பாய்ந்தவனாகவே எனது வாளை வீசினேன். ஆனால் எனது முயற்சி பயனளிக்கவில்லை. அவன் கூச்சலிடவே நான் உடனடியாக அறையிலிருந்து வெளியேறி ஒளிந்து கொண்டேன். சிறிது நேரம் கழித்து திரும்ப அறைக்குள் சென்று அபு ராஃபி என்று என்ன செய்தேன், நான் அழைத்தேன். அப்போது சற்று நேரத்துக்கு முன் இங்கு என்ன சப்தம் என்றேன். அதற்கு அவன், உனது தாய்க்கு நாசம் உண்டாகட்டும், சற்று நேரத்துக்கு முன் ஒருவன் என்னை கொல்ல வந்தான் என்றான். உடனே நான் மற்றொரு முறை அவனை வாளால் வெட்டி காயப்படுத்தினேன். ஆனால் அவனை கொல்ல முடியவில்லை. பின்பு வாளால் அவனது வயிற்றில் குத்தினேன். அதன் நுனி முதுகுப்புறமாக வெளிவந்தது. அதனால் நான் அவனை இம்முறை நிச்சயமாக கொன்றுவிட்டேன் என்று தெரிந்து கொண்டேன். பிறகு ஒவ்வொரு கதவாக திறந்து கொண்டு ஒரு ஏணியின் வழியாக கீழே இறங்கும் போது ஏணிப்படிகள் என்ன செய்துவிட்டன, அந்த ஏணிப்படிகள் முடிந்துவிட்டன என்று எண்ணி நான் காலை வைக்கும் போது தவறி கீழே விழுந்து விட்டேன். அதில் எனது கெண்டை கால் உடைந்து விட்டது. தலைப்பாகையால் என் காலை கட்டிக்கொண்டு நடந்து வந்து வாசல் அருகில் என்ன செய்தேன், உட்கார்ந்து கொண்டேன். எப்படியெல்லாம் சஹாபாக்களுடைய தியாகத்தை பாருங்கள். அவனை கொன்றுவிட்டேன் என்று உறுதியாக தெரியும் வரை நான் வெளியில் செல்லாமல் இன்றிரவை இங்கேயே கழிப்பது என்று நான் முடிவு செய்தேன். காலையில் மரணச் செய்தியை அந்த அறிவிக்கக்கூடிய மரணச் செய்தி அறிவிப்பவன் அந்த ஜாஸ் ஜாஸ் மாநிலத்தின் மாபெரும் வியாபார பிரமுகர் அபூ ராஃபி கொல்லப்பட்டு விட்டான் என்று அறிவித்தான். இதை நான் எனது தோழர்களிடம் வந்து கூறினேன். வெற்றி கிடைத்து விட்டது, அல்லாஹ் அபூ ராஃபியை கொன்று விட்டான் என்று கூறினேன். இதன் பிறகு நான் நபி அவர்களிடம் சென்று முழு விவரத்தையும் கூறினேன். அப்போது நபி அவர்கள் சொன்னார்கள், உமது காலை நீட்டுவீராக என்று கூறினார்கள். நான் எனது காலை நீட்டியவுடன் நபி அவர்கள் அதன் மீது தடவினார்கள். அது முற்றிலும் குணமடைந்து விட்டது. இந்த செய்தி புகாரியிலே பதிவாகி இருக்கிறது. எனவே இதுவரை நாம் கூறிய இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் இது இமாம் புகாரி ரஹிமுல்லாவுடைய அறிவிப்பு. இப்னு இஸ்ஹாக் என்ற அந்த வரலாற்று ஆசிரியர் ரஹிமுல்லா அவர்கள் இதற்கு சற்று மாற்றமாக என்ன செய்கிறார்கள், அறிவிக்கிறார்கள். அதாவது அனைத்து நபித்தோழர்களும் கோட்டைக்குள் சென்று அபூ ராஃபியை கொல்வதில் பங்கெடுத்தார்கள். அப்துல்லாஹிபின் உனைஸ் ரலியல்லாஹு என்ற தோழர் தான் அவனை வாளால் வெட்டினார்கள். அப்துல்லாஹிபின் அத்தீக்கின் கெண்டைக்கால் உடைந்து விட்டதால் மற்ற தோழர்கள் அவரை சுமந்து கொண்டு கோட்டைக்குள் என்ன தண்ணீர் வருவதற்காக இருந்த வழியில் உள்பகுதிக்குள் நுழைந்து கொண்டார்கள். கோட்டையில் இருந்த யூதர்கள் நெருப்பை மூட்டி விரைந்து சென்று பல இடங்களில் தேடியும் அவர்களால் நபித்தோழர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு யூதர்கள் அனைவரும் தங்கள் தலைவன் நிலையை அறிய திரும்பினார்கள். அதன் பிறகு நபித்தோழர்கள் அப்துல்லா இப்னு அத்தீக் ரலியல்லாஹு அன்ஹு சுமந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சேர்ந்தார்கள் என்ற ஒரு தகவல் இவ்வாறு இப்னு ஹிஷாமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த சம்பவம் ஹிஜ்ரி ஐந்து துல்காதா அல்லது துல்ஹஜ் மாதத்தில் நடைபெற்றது என்று அந்த ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்ற நூலிலே பதிவாகி இருக்கிறது.
மேற்கூறப்பட்ட அந்த அகல் யுத்தம், அதே போன்று பனு குரைலா போர்களிலிருந்து ஓய்வு பெற்ற போது அமைதிக்கும் சமாதானத்துக்கும் பணியாமல் இருந்த கிராம அரபிகளையும் மற்ற அரபு குலத்தவர்களையும் கண்டித்து பாடம் கற்பிக்கும் விதமாக பல தாக்குதல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள். அவற்றின் விவரங்களையும் நாம் என்ன செய்வோம், நாம் பார்ப்போம். என் அருமையான சகோதரர்களே, இதில் முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹுடைய படைப்பிரிவு, முஹம்மது இப்னு மஸ்லமா ரலியல்லாஹுடைய படைப்பிரிவு, இது வந்து ஹிஜ்ரி ஆறு முஹர்ரம் பத்து. இது அகல் மற்றும் குரைலா போர்களுக்கு பின் அனுப்பப்பட்ட முதல் படை. இந்த படையில் முப்பது வீரர்கள் இருந்தார்கள். நஜ்து மாநிலத்தில் உள்ள பக்கராத் என்ற பகுதியில் வையா என்ற ஊர் வழியாக அவங்க கர்தா என்ற இடத்தை நோக்கி இப்படை புறப்பட்டது. அந்த வையாவுக்கும் மதீனாவுக்கும் இடையில் உள்ள பயண தூரம் ஏழு இரவுகளாகும். இந்த படை நோக்கம் அங்கு வசித்து வந்த பக்ரிப்னு கிலாப் கிளையினரை தாக்குவதாகும். முஸ்லிம்களின் தாக்குதலுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் எதிரிகள் அனைவரும் அங்கிருந்து ஓடிவிட்டார்கள். முஸ்லிம்கள் அங்குள்ள கால்நடைகளை ஓட்டிக்கொண்டு முஹர்ரம் பிறை இறுதியில் மதீனா வந்து சேர்ந்தார்கள். அதே போன்று தன்னை இறை தூதன் என்று வாதிட்டுக் கொண்டிருந்த பொய்யன் முசைலமா, இவன் என்ன செய்கிறான் என்றால், சுமாமா இப்னு உசால் என்பவரை நபி அவர்களை கொல்வதற்காக இவன் யமன் நாட்டிலிருந்து அனுப்பினான். இவர் என்ன செய்கிறார்? ஹனீஃபா என்ற கிளையினரின் தலைவராவார். இவரை இப்படையினர் வழியில் கைது செய்து தங்களுடன் அழைத்து வருகிறார்கள். இவரை மதீனாவின் பள்ளியில் உள்ள ஒரு தூணில் முஸ்லிம்கள் கட்டிவிடுகிறார்கள். அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்து, சுமாமா, நீ என்ன நினைக்கிறாய் என்று கேட்கிறார்கள். அதற்கு அவன் சொல்றான், அவர் பிறகு Islam த்தை ஏற்றுக்கொண்டார், முஹம்மதே, என்னிடத்தில் நன்மை இருக்கிறது, நீர் என்னை கொலை செய்ய நாடினால் அத்தண்டனைக்கு தகுதியான ஒரு ஒருவரைத்தான் நீர் கொலை செய்தவராவீர். நீர் எனக்கு உதவி செய்து என்னை விட்டுவிட்டால் உங்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருப்பேன். உங்களுக்கு பொருள் வேண்டுமாக இருந்தால் என்னிடம் கேளுங்கள், விரும்பிய அளவு நான் உங்களுக்கு தருகிறேன் என்று கூறினார். நபி அவர்களை அவர்கள் அவங்களை ஒன்றும் செய்யாமல் என்ன செய்யலாம், அப்படியே விட்டு விடுகிறார்கள். இப்ப மறு மறுநாள் ரசூலுல்லாஹ் திரும்ப அவருக்கு அருகில் சென்ற போது முன்னர் கேட்டது போல அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அவருடைய பதிலும் முன்பு சொன்ன பதிலாகவே இருந்தது. நபி அவர்கள் அவரை அப்படியே விட்டு விடுகிறார்கள். மூன்றாவது நாளும் நபி அவர்கள் அவ்வாறு அருகில் சென்று கேட்கிறார்கள். அவனது அவரது பதிலும் பழைய பதிலாகவே இருக்கிறது.
அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள், சுமாமாவை அவிழ்த்து விடுங்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப தோழர்கள் அவரை அவிழ்த்து விடுகிறார்கள். அப்ப எனவே அவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த மஸ்ஜித் நபவி பள்ளிக்கு அருகிலுள்ள ஒரு பேரீச்சப்பழ தோட்டத்துக்கு சென்று அங்குள்ள ஒரு கிணற்றிலே குளித்து விட்டு நபி அவர்களுடைய முன்னிலையிலே வந்து என்ன செய்கிறார்கள், ஷஹாதாவை சொல்லி Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார். சுபஹானல்லாஹ், அவர்கள் அந்த மூன்று நாட்கள் மஸ்ஜித் நபவியில அல்லாஹ்வுடைய தூதரையும் சஹாபாக்களையும் பார்க்கிறார்கள். அவங்களோட செயல்பாடுகளை பார்த்து அவர்களுக்குள் அப்படி ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அவர் சொல்கிறார், Islam த்தை ஏற்றவுடன் அல்லாஹ் மீது சத்தியமாக முன்போ இந்த பூமியில் உங்களது முகத்தை விட வெறுப்பான ஒரு முகம் எனக்கு இருந்ததில்லை. ஆனால் இப்போது உங்களது முகமே முகங்களில் எல்லாம் எனக்கு மிக விருப்பத்துக்குரியதாக ஆகிவிட்டது. அல்லாஹ் மீது சத்தியமாக இப்பூமியில் உங்களது மார்க்கத்தை விட வெறுப்பான ஒரு மார்க்கம் எனக்கு வேறு எதுவும் இருக்கவில்லை. ஆனால் இப்போது உங்களது மார்க்கம் மார்க்கங்கள் எல்லாம் எனக்கு மிக விருப்பத்துக்குரியதாக மாறிவிட்டது. உங்களது படை, அதே போன்று உங்களது ஊர் உங்களது ஊர் எல்லா ஊர்களை விட எனக்கு வெறுப்பானதாக இருந்தது. ஆனால் இப்போது எனக்கு விருப்பம் விருப்பத்துக்குரிய ஊராக மாறிவிட்டது. உங்களின் படை என்னை கைது செய்த போது நான் உம்ராவுக்காக சென்று கொண்டிருந்தேன். நான் இப்போது என்ன செய்ய என்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் அவர் கேட்கிறார். நபி அவர்கள் அவருக்கு நற்செய்தி கூறி அவர் நாடி வந்த உம்ராவை முடித்து வருமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அவர் அங்கிருந்து புறப்பட்டு மக்கா வருகிறார். குரேஷியர்கள் அவரை பார்த்தவுடன், சுமாமா நீர் என்ன மதம் மாறிவிட்டீரா என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர், இல்லை, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் முஹம்மத் முஹம்மதுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய Islam த்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அவர்களிடம் நான் Islam த்தை ஏற்றுக்கொண்டேன். அல்லாஹ் மீது சத்தியமாக கூறுகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளிக்காத வரை யமாமாவிலிருந்து உங்களுக்கு எந்த கோதுமை தானியங்களும் வராது. யமாமாவிலிருந்து தான் மக்காவுக்கு என்ன செய்து கோதுமை வந்து கொண்டிருந்தது. அப்போ உம்ராவை முடித்து கொண்டு சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, தனது ஊருக்கு செல்கிறார்கள். அங்கிருந்து மக்காவுக்கு தானியங்கள் வருவதை தடுத்து விடுகிறார். இதனால் குறைஷிகள் பெரும் கஷ்டத்துக்குள்ளாகி நபி அவர்களுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். பாருங்க, இஸ்லாமிய மாற்றம் எப்படியான ஒரு மாற்றத்தை அவருக்குள் ஏற்படுத்தியது. அப்ப குறைஷியர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு எவ்வளவு பகைமைகளை வெளிப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் செய்த அந்த குறைஷி காபிர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடிதம் எழுதுகிறார்கள். அதில் தங்களின் இரத்த பந்தத்தை கூறி சுமாமா தங்களுக்கு வரும் தானியங்களை தடுக்காமல் இருக்க நபி அவர்கள் அவருக்கு கடிதம் எழுதுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். அவர்களின் கோரிக்கையை நபி அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்ற செய்தியை புகாரிலே நாம் பார்க்க முடியும். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக அதாவது அந்த அவர் Islam த்தை ஏற்று எப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கும் Islam த்துக்கும் உதவியாளராக மாறினார் என்பதை பாருங்கள். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று வஹியான் போர், இது வந்து ஹிஜ்ரி ஆறு ரபியுல் அவ்வல் மாதம். அதாவது வஹியான் கிளையினர் தான் ரஜி என்ற இடத்தில் பத்து நபித்தோழர்களை வஞ்சகமாக கொலை செய்தவர்கள். இவர்களது இல்லங்களும் இருப்பிடங்களும் மக்காவுக்கு மிக அருகில்தான் இருந்தன. மக்காவிலோ Islam த்துக்கு எதிரியாக இருக்கும் குறைஷி மற்றும் அரபு குலத்தவர்கள் இருந்ததால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்கா எல்லை வரை சென்று வஹியான் இனத்தவர் மீது தாக்குதல் நடத்துவதை ஏற்றமாக கருதவில்லை. ஆரம்பத்தில் அப்படி கருதலை. அகல் போர் குறைஷி மற்றும் அரபு இனத்தவர்கள் இராணுவங்கள் வலுவிழந்து சிதறி சென்று விட்டதால் நிலைமை வந்து ஓரளவு முஸ்லீம்களுக்கு சாதகமாக இருந்தது. எனவே அந்த ரஜியின் ரஜியில கொல்லப்பட்ட தங்களது தோழர்களுக்காக வஹியானிடம் என்ன செய்ய வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்று ஹிஜ்ரி ஆறு ரபியுல் அவ்வல் அல்லது ஜமாதுல் அவ்வல் மாதத்தில் இருநூறு தோழர்களை அழைத்து கொண்டு மதீனாவிலிருந்து புறப்பட்டார்கள். மதீனாவிலிருந்து புறப்பட்டார்கள். மதீனாவில் அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அவர்களை பிரதிநிதியாக நியமித்தார்கள். ஷாம் நாட்டை நோக்கி பயணிப்பதாக கூறி வெகு விரைவாக பயணத்தை மேற்கொண்டு அமஜ் உஸ்மான் என்ற இடங்களுக்கு மத்தியில் உள்ள அந்த குரான் என்ற பள்ளத்தாக்கை சென்றடைகிறார்கள். அங்குதான் நபித்தோழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களது தோழர்களுக்காக அல்லாஹ்வின் கருணை வேண்டி பிரார்த்தித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை கேள்விப்பட்ட அந்த வஹியானியர் அங்கிருந்து தப்பித்து சென்று மலை உச்சியில் ஏறி பதுங்கிக் கொண்டார்கள். எவரும் முஸ்லிம்களின் கையில் அகப்படவில்லை. நபி அவர்கள் அங்கு இரண்டு நாட்கள் தங்கியிருந்து சிறு சிறு குழுக்களை அனுப்பி தேடும் பணி தேடும்படி பணிக்கிறாங்க. ஆனால் எவரையும் பிடிக்க முடியவில்லை. நபி அவர்கள் அங்கிருந்து உஸ்மான் என்ற இடம் வரை சென்றார்கள். அங்கிருந்து குரா உல் கமீம் என்ற இடத்துக்கு பத்து குதிரை வீரர்களை அனுப்பினார்கள். தான் வந்திருக்கும் செய்தி குறைஷியர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். பிறகு அங்கிருந்து தனது தோழர்களை அழைத்து கொண்டு மதீனாவுக்கு திரும்பினார்கள். இவ்வாறு நபி அவர்கள் பதினான்கு நாட்கள் தங்களது படையுடன் அங்கு என்ன செய்துவிட்டு தங்கி சுற்றிவிட்டு நபி அவர்கள் திரும்பினார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை என்பது எப்படியெல்லாம் அவங்களோட வாழ்க்கை இருந்தது, எப்படியெல்லாம் செயல்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே நறுமை சகோதரர்களே, இப்போ நாம் இன்றைய பாடத்தை இத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நாளைய பாடத்தில் இதிலிருந்து நாம் தொடர்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.